Hi everyone. ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாகவே குடும்பமாக இணைந்து ஒருவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரின் மகனும் கத்தி குத்துக்கு இலக்காகிய நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காணி ஒன்று விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மரங்கள் வெட்டுவதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாகவே இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. kekirawa பிரதேசத்திலே katukeliyawa எனும் கிராமத்திலே இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அனுராதபுரம் மாவட்டம் kekirawa பிரதேசத்திலே katukeliyawa எனும் கிராமத்தில் இன்று ஒரு கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. காணி தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் தனது காணியில் ஒரு பகுதியை சில நாட்களுக்கு முன்னர் கொலை செய்த நபருக்கு விற்பனை செய்துள்ளார். விற்பனை செய்வதற்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்ட காணியில் காணப்படும் மூன்று மரங்களை தான் வெட்டி எடுத்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அதற்கு அந்த காணியை கொள்வனவு செய்தவர், அதாவது இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபரும் உடன்பட்டுள்ளார். அதற்கு அமையவே இந்த காணியும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. என்றாலும் இன்று இந்த காணியில் காணப்பட்ட மூன்று மரங்களை வெட்டும் பொழுது இரு தரப்புக்கும் இடையில் முரண்பாடு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதமாக மாறிய இந்த பிரச்சினை குடும்ப தகராறாக மாறி கொலை சம்பவத்தில் முடிவடைந்துள்ளது. உயிரிழந்த நபரை குடும்பத்துடன் இணைந்து இவர்கள் தாக்கியதன் ஊடாகவே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணத்தினால் படுகாயமடைந்த குறிப்பிட்ட நபர் உயிரிழந்துள்ளார். அதே போன்று இந்த தாக்குதலுக்கு உள்ளாகிய உயிரிழந்த நபரின் மகன் தற்பொழுது காயங்களுடன் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதே போன்று கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்ட குடும்பத்துடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒருவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அறுபத்தி ஐந்து வயதுகளையுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான விவசாயியான துரை என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். அதே போன்று இந்த கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரும் அறுபத்தி ஐந்து வயதுகளையுடைய மீன் வியாபாரத்தில் ஈடுபடும் மூன்று குழந்தைகளின் தந்தையே சந்தேகத்தின் அடிப்படையில் கைதும் செய்யப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குடும்பம் katukeliyawa பிரதேசத்திற்கு மட்டக்களப்பு பிரதேசத்திலிருந்து முப்பது வருடங்களுக்கு முன்னர் குடிபெயர்ந்து வந்தவர்கள் எனவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையிலே இந்த காணி தகராறு காரணமாக, அதில் மரம் வெட்டுவதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த கொலை சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. இலங்கையில் தொடர்ச்சியாக மனித நேயம் குன்றிய நிலையில் தொடர்ச்சியாக பல பிரதேசங்களிலும் இவ்வாறான கொலை சம்பவங்கள் பதிவாகின்றது. அதே போன்ற ஒரு கொலை சம்பவமே இன்று katukeliyawa பிரதேசத்திலும் பதிவாகியுள்ளது. இந்த இரண்டு குடும்பங்களுக்கும் இன்று எஞ்சி இருப்பது ஒருவர் இந்த உலகை விட்டே பிரிந்துள்ளார். அதே போன்று கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. காணிக்கும் மரத்திற்குமான போராட்டம் உயிர் பலியில் முடிந்துள்ளது.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.